வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணியில் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் வெ. சோமசுந்தரம், ரா. தாஸ் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பல்வேறு துறைவாரியாக கோரிக்கைகளை நிலுவையில் உள்ளனர். இருப்பினும் ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்து நன்றி தெரிவித்து மற்றும் உரிமை மீட்பு மாநாடு நடத்த உள்ளோம் என்று கூறினார். இந்த பாராட்டு விழா பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடைபெறுகிறது என்று கூறினார். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் கோரி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக போராடி வந்தனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்தது. அதற்கு முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டும் அதே நேரத்தில் ஓய்வூதிய திட்டத்தில் பத்து சதவீதம் ஊழியர் பங்களிப்பு என்பதை நீக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கை சாசனத்தையும் வழங்க உள்ளோம். இந்த மாநாட்டில் சுமார் இரண்டு லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். ஓய்வூதியத்தை பறித்தவர்கள், ஓய்வூதியம் கோரி ஜாக்டோ ஜியோ போராட்டம் நடத்தியபோது வேடிக்கை பார்த்தவர்கள், இந்த போராட்டத்திற்கு தொடர்பே இல்லாதவர்கள் தமிழக அரசு அறிவித்துள்ள ஓய்வூதிய திட்டத்தை விமர்சிக்கின்றனர் என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜாக்டோஜியோவுடைய பிரதான கோரிக்கையை ஏற்று உறுதியளிக்கப்பட்ட பென்ஷனை அறிவித்திருப்பது என்பது ஜாக்டோஜியோடைய நீண்டகால போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாக கருதுகின்றோம். இதன் காரணமாக கடந்த காலங்களில் எண்ணற்ற தியாகங்களையும் பல்வேறு ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கெல்லாம் உட்பட்டு ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் உள்ளாக்கப்பட்டிருந்த நிலைப்பாடையும் அதையெல்லாம் தீர்க்கின்ற வகையிலே இந்த அறிவிப்பு இருந்தது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தின் இலக்காக நேரடியாக அன்று தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மூன்றாம் தேதி அறிவித்த அறிவிப்பில் நாங்கள் மகிழ்ச்சி ப பகிர்ந்து கொண்டோம். நிலுவையில் உள்ள கோரிக்கைகளையும் குறிப்பாக அந்த உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறாயிரம் ஆசிரியர் அரசு ஊழியர்கள் ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு பணி ஓய்வு பெற்றவர்களுக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை அளித்திருக்கின்ற அந்த நிகழ்வையும் கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அதற்கு உட்பட்ட காலத்தில் இறப்புக்குள்ளான ஊழியர்களுக்கும் ஒரு கருணை தொகையை அறிவித்திருந்ததை ஜாக்டோஜியோ வரவேற்றது. தொடர்ந்து அதற்கான கம்யூட்டேஷன் உள்ளிட்ட டிசிஆர்ஜி உள்ளிட்ட அறிவிப்பையும் ஏறக்குறைய நாங்கள் எதிர்பார்த்த அந்த பழைய பென்ஷன் திட்டத்தினுடைய நிலைப்பாடாக ஏற்று இந்த புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்பது அந்த பத்து விழுக்காடை எங்களுடைய கான்ட்ரிபியூஷனை மேலும் குறைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அதை நீக்கிவிட்டு எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்ற கோரிக்கையும் அந்த நேரத்தில் வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இதன் விளைவாக எண்ணற்ற ஊழியர்கள் இந்த உறுதியளிக்கப்பட்ட பென்ஷனை ஒற்றை கோரிக்கை நிகழ்வாக ஏராளமான துறைவாரி கோரிக்கைகள் நிலுவையில் உள்ளது இன்னும். அதே போன்று சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு கால யுத்தகலம் அவருடைய வாழ்வியல்ல தொடர்ச்சியாக ஜாக்டோஜியோ பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்தும் அவர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு எழுபது விழுக்காடு எண்பது விழுக்காடுக்கான பென்ஷனை அவர்களுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழங்கி அந்த மகிழ்ச்சியையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அதே போன்று பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக அவர்களுடைய நிலைப்பாடை நாங்கள் தெரிவித்தோம். அதற்கான வெயிட்டேஜை கொடுத்து மதிப்பெண் தருவது என்ற நிலைப்பாடை வரவேற்கின்றோம். அதற்கான ஒரு குறிப்பிட்ட பணியிடங்கள் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பணியிடங்களை காலமுறையில் அதை நாங்கள் நியமிக்கிறோம் என்ற நிலைப்பாடை, ஆனால் அதற்கான முழுமையாக இருக்கிற பகுதி நேர ஆசிரியர் அத்தனை பேரையும் உள்வாங்கி ஒரு காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அவர்களுக்கு நாங்கள் வைத்திருக்கிறோம்.